எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். கொலோசையர் 3:17. அலுவல் பணியாக இருக்கலாம், வீட்டு வேலைகளாக இருக்கலாம், திருச்சபை பணிகளாக இருக்கலாம். எந்த பணிகள் செய்யும் போதும் நம்ம ஒரு நேரங்களில் முறுமுறுத்து கொண்டு சோர்ந்து நம்ம செய்கிறோம். ஆனால் பலர் என்ன செய்கிறோம்னாக்கா நம்ம அதை விரும்பி செய்கிறோம். இது வந்து நம்ம என்னுடைய வேலை, என்னுடைய கடமை, நான் செய்யணும்னு செய்கிறோம் இருக்கிறாங்க. அப்போ இந்த முறுமுறுத்தலோட வேலை செய்கிறாங்களா, அதாவது முறுமுறுத்தலை நொந்து கொள்கிறாங்கல்ல, சே என்ன வாழ்க்கை, என்ன குடும்பம் இது, என்ன வேலை செய்கிற இடத்துல என்ன எப்படி டார்ச்சர் பண்ணுறாங்களே, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃபுல் டே சர்ச்சிலே எனக்கு போயிடுது, அப்போ எனக்குன்னு ஒரு நேரம் இல்லை, இப்படி நினைக்கிறாங்க இல்லையா, குறைப்பட்டுக்கிறாங்களே, அவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன். அதாவது எதை சொன்னாலும் எதை செய்தாலும் நம்ம மன சந்தோஷத்தோடு செய்யணுமா, அது ஆண்டவர் நன்றி சொல்லி நம்ம செய்யணுமா. இப்படி தான் ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த மலைகளில் இந்த கல் உடைக்கிறாங்கல்ல, அவங்க கல் உடைச்சிட்டு இருக்கிற இடத்துக்கு ஒருத்தர் போகிறார். அப்படி போகும்போது ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா கேட்குறாரு, என்னங்க என்னங்க பண்ணுறீங்கன்னு கேட்டார். அந்த வந்தவர் அப்போ கல் உடைச்சிட்டு சொன்னார், பார்த்தா தெரியல, நான் கல் உடைச்சிட்டு தெரிய உங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு வார்த்தைகளால் ரொம்ப கடினமான வார்த்தையில வீசுறார். சரி, இவர் என்ன இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு, ஏன்னா வேலை பளு, அவருக்கு போதிய வருமானம் இருந்திருக்காது, கஷ்டம், அவருடைய கஷ்டம் அவருக்கு. அப்போ அவர் அப்புறம் கேட்டுட்டு கொஞ்சம் தூரம் போகிறார். ஒரு 10 அடி தூரம் தாண்டி போனோடனே அங்கேயே ஒருத்தர் கல்லை உடைச்சிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. சும்மா ஏதாவது பேசுனால உரையாடணும்ல, அதனால கேட்குறாரு. அப்போ அவர் சொன்னாரா, ஒன்றும் இல்லைங்க, நான் பணம் கூலிக்காக நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். பணத்துக்காக நான் வேலை செய்கிறேன். சரின்னு போயிட்டார். இன்னும் கொஞ்சம் தொலைவில் ஒருத்தர் அழகாக அந்த அதே மாதிரி கல்லை உடைச்சிட்டு இருக்கிறார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னாரா, ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கிற கற்களை உடைத்து மாதாவுக்கு நான் சிலை வடிக்கிறேங்க அப்படின்னு சொன்னார். அதாவது ஒரே வேலை தான், வார்த்தைகள் பதில் வித்தியாசம் வருது. அப்போது முதல்ல பேச எவ்வளோ சாடுறாரு, அடுத்து வரவர் கொஞ்சம் சலித்து பேசுகிறாரு, மூன்றாம் நபர் செய்கிறது நான் இந்த வேலை செய்கிறேன்னு சந்தோஷமாய் நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரே பணி ஒரே காரியம்தான் செய்கிறாங்க, ஆனால் வார்த்தைகளிலே செயல்பாடுகளிலே வித்தியாசங்கள் இருக்குது. அப்படின்னா நாம் என்ன செய்யணும்னா, ஆண்டவர் இயேசுவுக்காக நாம் வந்து முழு மனதோடு சந்தோஷத்தோடு நம்ம வந்து பணிகளை செய்யணும், ஒப்படைப்போடு இருக்கணும், முறுமுறுத்தல் இல்லாமல் நம்ம பணி செய்து பாருங்களேன், அதில் கிடைக்கிற மன ரம்மியமே வேற. எந்த வேலையாக இருந்தாலும் சந்தோஷத்தோடு நம்ம செய்து முடிக்கிறாங்க. அப்படி செய்து முடித்தால் நமக்கு அதுக்கான பணிகளுக்கான ரிவார்டு நிச்சயமாக கிடைக்கும். அதை பலனை எதிர்பாராமல் நம்ம செய்யும்போது அதுக்கான ரிவார்டு கண்டிப்பாக ஆண்டவரிடத்துல இருக்குது. ஆண்டவரிடத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? குறைகளை சொல்லிக்காமல், மனம் சலிப்பில்லாமல், உண்மையோடு உத்தமத்தோடு நம்ம பணி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய தேவைகள் எல்லாம் அவர் சந்தித்து நம்மை அற்புதமாய் வழி நடத்துகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் இந்த நாளை பின்பற்றுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் முறுமுறுப்பில்லாமல் எங்களுடைய பணிகளை செய்ய கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் தந்தையே. ஆமென்.